அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் Release படங்கள் நிகழ்ச்சியின் இருபத்தைந்தாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த இருபத்தைந்து பகுதிகளுக்கும் எனக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்த நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கிடந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இருபத்தஞ்சு எபிசோட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஐம்பது வருஷம் பொங்கலுக்கு என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆச்சு, அதில் வெற்றி பெற்ற படங்கள் என்ன, தோல்வி அடைஞ்ச படங்கள் அப்படி என்ன அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அதோடைய தொடர்ச்சி தான் இது. பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் இதய தாமரை. கார்த்திக், ரேவதி, நிழல்கள் ரவி நடித்த இந்த படத்திற்கு இசை சங்கர் கணேஷ், திரைக்கதை டைரக்ஷன் கே ராஜேஸ்வர். சங்கர் கணேஷ் இசையில் பார்த்தீங்கன்னா சாங்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு காதல் தேவதை பூமியில் வந்தால், உன்னை ஏன் சந்தித்தேன் ஊமை நான் சிந்தித்தேன் போன்ற பாடல்கள்லாம் வந்து சூப்பர் ஹிட் பாடல்கள். படம் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டருக்கு வந்து அக்னி நட்சத்திரம் படம் வந்து டெக்னிக்கலாக பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத அந்த மேக்கிங்லேயே நமக்கு வந்து பார்க்கும்போது தெரியும். அதே போல் கார்த்திக் ரேவதிக்குன்னே ஒரு தனி ஃபேன் பேஸ் வந்து அந்த பீரியடில் இருந்தது. ஆனால் இந்த படம் வந்து கமர்ஷியலாக சக்ஸஸான ஒரு திரைப்படம். பதினாலு ஒன்று தொண்ணூறு அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் காவலுக்கு கெட்டிக்காரன். பிரபு, நிரோஷா, ராஜேஷ் நடித்த இந்த படத்திற்கு கதை அனந்து, திரைக்கதை வசனம் மு கருணாநிதி, இசை இளையராஜா, டைரக்ஷன் சந்தான பாரதி. இளையராஜா இசையில வந்து சோலை இளங்குயில் யாரை எண்ணி எண்ணி ராகங்கள் பாடுதோ அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல் காவலுக்கு கெட்டிக்காரன், இந்த காக்கி சட்டைக்காரன் இந்த பாட்டில் வந்து ஹிட்டான சாங்ஸ். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா திரைக்கதை வசனம் இதெல்லாம் வந்து ரொம்ப சுதப்பலாக இருக்குது அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸோட படம் வந்து பிரபுக்கு ஒரு ஃபெயிலியரான படம். பதினாலு ஒன்று தொண்ணூறு அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் நல்ல காலம் பிறந்தாச்சு. பிரபு, ரம்யா கிருஷ்ணன், ராஜேஷ், சுஜாதா நடித்த இந்த படத்திற்கு வசனம் ரவி, இசை சங்கர் கணேஷ், டைரக்ஷன் டிபி கஜேந்திரன். பிரபுக்கு வந்து பொங்கலுக்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. இதில் வந்து காவலுக்கு கெட்டிக்காரன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இந்த படத்துக்கு என்ன விமர்சனம் வந்தது அப்படின்னா, தயாரிப்பாளருக்கு நல்ல காலம் பிறந்தாச்சு, அதனால இந்த படம் ஹிட் ஆச்சு அப்படின்னே விமர்சனம் வந்தது. கமர்ஷியலாக சக்ஸஸான ஒரு திரைப்படம் இது. பதினாலு ஒன்று தொண்ணூறு அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் இந்திரன் சந்திரன். கமலஹாசன், விஜய் சாந்தி, ஸ்ரீ வித்யா, நாகேஷ் நடித்த இந்த படத்திற்கு திரைக்கதை கமலஹாசன், இசை இளையராஜா, டைரக்ஷன் சுரேஷ் கிருஷ்ணா. சுரேஷ் கிருஷ்ணா கமலஹாசனை வச்சு டைரக்ட் பண்ண ரெண்டாவது திரைப்படம் இது. சத்யா படத்திற்கு அப்புறம் இந்த படத்துல தான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே போல் மூன் ஓவர் பேரடர் அப்படிங்கிற ஒரு ஆங்கில படத்தோட இன்ஸ்பிரேஷன் தான் இந்த திரைப்படம். நைன்டீன் எயிட்டி நைன் நவம்பரில் வந்து இந்திரடு சந்திரடுங்கிற பேரில் தெலுங்குல ரிலீஸ் ஆன படம். அதை வந்து தமிழில் டப் பண்ணி நைன்டீன் நைன்டி பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணாங்க. இளையராஜாவோட இசையும் பிஜிஎம்மும் படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். படம் நூறு நாட்கள் ஓடிய ஒரு வெற்றி திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் எனக்கு ஒரு நீதி. சிராஜ், சித்ரா நடித்த இந்த படத்திற்கு கதை வசனம் டைரக்ஷன் கே எஸ் கோபாலகிருஷ்ணன், இசை வி குமார்.
கே எஸ் கோபாலகிருஷ்ணன் தான் டைரக்ட் பண்ணாரா அப்படிங்கிற ஒரு டவுட் வர மாதிரி இருக்கும் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா. அதே போல் வி குமார் வந்து மிக நீண்ட இடைவேளைக்கு பிறகு வி கே அப்படின்னு பேரை மாற்றிட்டு படத்துக்கு இசையமைக்க ஆரம்பித்தார். ஒரு ரெண்டு படம் பண்ணியிருப்பார் வி கேங்கிற பேரில். அதில் இந்த படமும் ஒரு படம். பட் எந்த ஒரு பாடலுமே வந்து ஹிட் ஆகலை. காலத்துக்கு ஏற்ற மாதிரி இசையில் எந்த மாற்றமும் இல்லை. படமும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, பாடல்களும் எடுபடவில்லை. பதினாலு ஒன்று தொண்ணூறு அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் பணக்காரன். சூப்பர் ஸ்டார் Rajinikanth, கௌதமி, ஜனகராஜ், விஜயகுமார் நடித்த இந்த படத்திற்கு கதை ஆர் எம் வீரப்பன், இசை இளையராஜா, திரைக்கதை டைரக்ஷன் பி வாசு. லாவரிஸ் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி படத்தை ரீமேக் பண்ணாங்க. சத்யா மூவிஸ் ஆரம்பித்து இருபத்தஞ்சு வருஷம் ஆனது. அதை கொண்டாடும் விதமாக தயாரிக்கப்பட்ட படம் தான் பணக்காரன் திரைப்படம். பி வாசு வந்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth வச்சு டைரக்ட் பண்ண முதல் படம் இது. லாவரிஸ் படத்தில் தேவையில்லாத காட்சிகள் எல்லாத்தையும் நீக்கிட்டு சூப்பர் ஸ்டார் Rajinikanth தகுந்த மாதிரி கதையை மாற்றினார் பி வாசு அவர்கள். இளையராஜாவோட இசையில் எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட் பாடல்கள். மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான், உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, நான் உண்மையில மெழுகுவர்த்தி, இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது, நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணு தான், இப்படி எல்லா பாடலும், சைலன்ஸ், காதல் செய்யும் நேரம் இது, இப்படி எல்லா பாட்டுமே வந்து சூப்பர் ஹிட் பாடல்கள். படம் நூற்றி எழுபத்தைந்து நாட்கள் உடைய ஒரு வெற்றி திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் புலன் விசாரணை. கேப்டன் விஜயகாந்த், ரூபினி, சரத்குமார் நடித்த இந்த படத்திற்கு கதை ராவுத்தர் இப்ராஹிம், வசனம் லியாகத் அலிகான், இசை Ilaiyaraaja, direction R K Selvamani. R K Selvamani வந்து டைரக்டர் மணிவண்ணன் கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தார். அவர் வந்து ஒரு படம் ஃபஸ்ட்டு சத்யராஜ் வச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்யராஜ் சார்ட்ட பேசினார். அப்போ சத்யராஜ் என்ன சொல்லிட்டார், புது டைரக்டர்லாம் நம்பி நான் வந்து கால் ஷீட் தரமாட்டேன், நீங்கள் உங்கள் திறமையை வந்து நிரூபிங்க, அதுக்கப்புறம் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ ஆர்கே செல்வமணி என்ன பண்ணாருன்னா, நேராக கேப்டன் விஜயகாந்த் போய் பார்த்தாரு. போய் கதை சொல்லலான்ட்டு டைம் கேட்டோன்னே கேப்டன் சொன்னார், நீங்கள் இப்ராஹிம் ராவுத்தரை பார்த்து சொல்லிடுங்க அப்படிங்கிறாரு. இப்ராஹிம் ராவுத்தரை போய் பார்க்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு டேட்ஸே இல்லை, உங்களால் வெயிட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பிறகு வந்து ஆர்கே செல்வமணி வந்து இப்ராஹிமுக்கும் கேப்டனுக்கும் தெரிஞ்ச ஒரு நண்பர் மூலமாக பல தடவை மோதி ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணி கேப்டனோட கால் ஷீட்டை வாங்கி இந்த படத்தை எடுக்கிறாரு. முதல் படத்திலேயே வந்து தன்னுடைய திறமையெல்லாம் ரொம்ப அற்புதமாக காமிச்சிருப்பாரு ஆர்கே செல்வமணி. விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து சண்டை காட்சிகளும் விஜயகாந்தோட நடிப்பும் ரசிகர்களை ரொம்பவும் கவர்ந்தது. படம் வந்து கமர்ஷியலாக சக்ஸஸ் ஆகி நூறு நாட்கள் உடைய வெற்றி திரைப்படம் இது. இந்த எபிசோட்ல நைன்டீன் நைன்டி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்களை பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி நாளை பதிவில். நன்றி, வணக்கம்.